அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் லட்சிய கலையின் போராளி இலக்கியம் செதுக்கிய படைப்பாளி என்ற தலைப்பில் மாபெரும் புகழரங்கம் கொரட்டூர் கிராண்ட் பேலஸ் திருமண மண்டபத்தில் அம்பத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் MTR Nagaraj தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கலந்து கொண்டு புகழரங்கத்தை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம், கழக செய்தி தொடர்பு துணை செயலாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி, கழக கொள்கை பரப்பு செயலாளர்களும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவருமான திண்டுக்கல் ஐ. லியோனி ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் பற்றி புகழுரை நிகழ்த்தினர். மேலும் இந்த நிகழ்வில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் மூர்த்தி, பகுதி செயலாளர் ராஜகோபால், மாமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், சாந்தகுமாரி, நாகவள்ளி, பூர்ணிமா, உஷா நாகராஜ் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள் LPF மோகன், கிருஷ்ணமூர்த்தி, பாலமுருகன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார், லால் ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.